முருகா, வெற்றிவேல் முருகா, என் அன்பு பிள்ளையே, உன் துணை உன்னை காயப்படுத்தி உன்னை வேண்டாம் என்று ஒதுக்கி சென்று விட்டார் என்று உன்னுடைய புத்தி தீர்க்கமாக சொன்னாலும் உன்னுடைய மனம் அதை ஏற்க மறுக்கின்றது. அவர் உன்னை விட்டு பிரிந்து விலகி சென்றாலும் அவருக்காக நீயே ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி உன்னுடைய மனதை சமாதானப்படுத்தி கொள்கின்றாய். அவர் உன்னை ஏமாற்றி இருக்கின்றார், உன்னை காயப்படுத்துகின்றார். இவை அனைத்தும் உனக்கும் நன்றாகவே புரிகின்றது. ஆனாலும் உன்னுடைய மனம் அவர் மீது கொண்ட அன்பினால் அவருக்காக ஏதாவது ஒரு சமாதானம் செய்து கொள்கின்றது. அதற்காகத்தான் அவர் அப்படி செய்திருக்கின்றார், இதற்காகத்தான் அவர் இப்படி பேசினார் என்று உன்னை நீயே தேற்றிக் கொள்கின்றாய், உன்னை நீயே சமாதானப்படுத்திக் கொள்கின்றாய். அவர் பக்கம் நாணயம் உள்ளது போல நீயே நினைத்து கொள்கின்றாய். அவர் உன்னை விட்டு பிரிந்து சென்று விட்டார், சுயநலமாக உன்னை காயப்படுத்தி விட்டார். பின்பு ஏன் அவரை நினைத்து இன்னும் உருகி கொண்டிருக்கின்றாய் தங்கமே? உனக்காக அற்புதமான வாழ்க்கை ஒன்று காத்து கொண்டிருக்கின்றது. அதை வாழ முயற்சிக்காமல் உன்னை விட்டு பிரிந்து சென்ற அந்த ஒருவரை நினைத்து அனுதினமும் கதறி அழுது கொண்டிருக்கின்றாய். உதட்டளவில் புன்னகைத்தாலும் மனதளவில் வருத்தமாகவே இருக்கின்றாய். யாரிடமும் பேச முடியாமல் தவித்து கொண்டிருக்கின்றாய். தங்கமே, எதை நினைத்தும் நீ கவலைப்படாதே. உன்னை விட்டு சுயநலமாக பிரிந்து சென்ற அந்த உறவை நினைத்து நீ உன் வாழ்க்கையை தொலைக்க வேண்டாம். உனக்கென்று ஒரு வாழ்க்கை உள்ளது. அதில் உனக்கான மகிழ்ச்சி உள்ளது. அதில் அழகாக நிறைய உறவுகள் இருக்கின்றன. அவர்களுடன் நீ சந்தோஷமாக வாழ முயற்சி செய். உன்னை சுயநலமாக பிரிந்து சென்றவர்களின் முன்னிலையில் நீ உயர்ந்து காட்ட வேண்டாமா? அவர்கள் உன்னை பார்த்து பொறாமைப்படும் அளவிற்கு நீ உன்னுடைய வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டாமா? இவையெல்லாம் உன்னுடைய மனதில் நினைத்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையை உன்னுடைய கனவை நோக்கி செல்ல வேண்டாமா? அனைத்தையும் விட்டுவிடு தங்கமே. உன்னுடைய மனதை தேற்றிக்கொள். விட்டு சென்றவர் சென்றவராகவே இருக்கட்டும். மீண்டும் வந்தாலும் அவரை ஏற்றுக்கொள்ள நீ வேண்டாம். ஒரு முறை உன்னை விட்டு சென்றால் பின்பு நீ அவரை ஏற்றுக்கொண்டால் எப்பொழுது வேண்டுமானாலும் அவர் உன்னை பிரிய நேரிடும். பின்பு வாழ்க்கை முழுவதும் நம்பி நம்பி ஏமாந்து கொண்டே நீ இருக்காதே. உன்னுடைய வாழ்க்கை எதுவோ அதை பார். அவர் உன்னை விட்டு சென்று விட்டார், சுயநலமாக பிரிந்து விட்டார். உன் புத்தி சொல்வதுதான் சரி. நீ உன் புத்தி சொல்வதை கேட்டு நடந்து கொள் தங்கமே. உனக்கான ஒரு அழகிய வாழ்க்கை இருக்கின்றது.
உனக்கு இருக்கும் திறமைக்கு நீ எங்கோ இருக்க வேண்டியவர். பாவம், இப்பொழுது வெள்ளந்தியாக இன்னும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றாய். உன்னோடு நான் இருக்கின்றேன். நீ எதற்காகவும் பயம் கொள்ளாமல் தைரியமாக உன்னுடைய பாதையை நோக்கி நடந்து செல். அதில் நிச்சயமாக வெற்றி உன்னை வந்து சேரும். அதற்கு நானே பொறுப்பு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.